உனக்கான வெற்றி செய்தி சொல்வதற்காக உன் வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். இங்கேயே நான் காத்திருக்கப் போகிறேன் என் பிள்ளைக்காக. உயர்ந்த எண்ணம் கொண்ட உனக்கு இனி தனிமை என்பதும் கிடையாது, போராட்டம் என்பதும் கிடையாது. உன் எண்ணத்தை தெளிவாக்கி கொண்டு உன் வாழ்க்கையில் நகர்ந்து கொண்டே இருந்தால் உன் புன்னகைக்கு மட்டும்தான் நான் வழிவகுக்கப் போகிறேன். நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இறுதி வாய்ப்பாகவே பயன்படுத்தி கொண்டு உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் இருந்து அதில் முயற்சியின் வெளிப்பாட்டை மட்டுமே செயல்படுத்தி கொண்டே இரு. என்ன செய்ய வேண்டும் என்ன செய்ய வேண்டும் கேட்ட என்னிடம் உனக்கான நேரடியான பதிலை கொடுப்பதற்கு உன் தாய் நான் வெற்றி வாக்கோடு வந்திருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, நீ யாரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அவரை சந்திப்பதற்கான நேர காலம் வந்து விட்டது. அவரால் தான் உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன் பயணத்தில் உனக்கு கண்ணீரை துடைப்பதற்கு கூட யாருமே இல்லை என்றுதானே நீ கலங்கிக் கொண்டே இருந்தாய், கவலைப்பட்டு கொண்டே இருந்தாய். இதோ இந்த தாயின் ஆசியோடு அவர் உன்னை சந்தித்து உன் வாழ்க்கை மாறுதலுக்கான நேரத்தையும் குறித்து விட்டாய். உன்னால் யாரேனும் அங்கு வெற்றியை பெற முடியும் என்று நினைத்து விட்டால் அதுவும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியாகத்தானே இருக்கப் போகிறது. அதை விட்டுவிட்டு ஏன் அழுது கொண்டே இருக்கின்றாய்? உன்னால் ஒருவர் புன்னகைக்கிறார்கள் என்றால் அதுவும் உனக்கு வெற்றியாகத்தானே இருக்கும். நீயோ நினைக்கின்றாய், அம்மா நான் கஷ்டப்படுவதையும் கவலைப்படுவதும் நினைத்தல்லவா அவர் புன்னகைக்கிறார் என்று. இருந்துவிட்டு போகட்டும். மாற்றங்கள் உனக்கானதாக வரும்போது வாய்ப்புகளும் உன்னை தேடி வரத்தான் போகிறது. உன்னை யாரென்று நிரூபிக்க அதுவரை நீ காத்திருக்கின்ற வேண்டிய அவசியமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச வைக்கும் காலத்திற்கும் இந்த தாய் உன்னை அழைத்துச் செல்லத்தான் போகிறேன். அதுவரையிலும் நீ பொறுமைக்கொள். உனக்கான சந்திப்பும் உன் துணைக்கான சந்திப்பும் இப்பொழுது வெற்றி பெறும் யோகத்தினை தான் உனக்கு கொடுக்கப் போகிறது. சூழ்நிலைகள் மாறும்போது எல்லாம் மாறத்தான் போகிறது. இதனால் வரை கண்ட கஷ்டத்தை எல்லாம் பார்த்து பார்த்து நீ கலங்கிவிட்டதெல்லாம் போதும். இனி உன் வாழ்வில் ஏமாற்றம் என்பதே கிடையாது. நிம்மதியாக இருக்கும் சூழலைத்தான் நான் உன் கண் முன்னே காட்டப் போகிறேன். இந்த அம்மையானவள் என்னை வணங்கிவிட்டு இனி வீணாக பதற்றப்படாதே, கண்கலங்கிக் கொண்டு இருக்காதே. சிறிது தாமதமாகிக் கொண்டு இருக்குமே தவிர உனக்கு நடக்க இருக்கும் நன்மையை இனி யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது.
உன்னை எப்படியெல்லாம் அங்கு பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள், உன்னை எப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அத்தனையும் தாண்டி உன்னை அசைத்து பார்த்து விட்டு போய்விடலாம், உன்னை நிம்மதி இழக்கச் செய்து விட்டு போய்விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கும் நிலைமையை நான் மாற்றியமைக்க புறப்பட்டு விட்டேன். உன் மனம் தாங்கிக் கொள்ளாத அளவுக்கு வலியே நீ இருந்து கொண்டு இருக்கின்றாயோ என்று எண்ணி விடாதே. என் கண்ணின் மணியே, எந்த இக்கட்டான சூழ்நிலையும் இந்த தாயை மட்டும் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள நீ பழகிவிட்டாலே போதும். உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உனக்கு நடக்கும் அத்தனைக்கும் ஒரு காரணம் உண்டு. உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தையும் மாறுதல்களையும் கொண்டு வரவே நான் இத்தனையும் செய்து கொண்டு இருக்கின்றேன். மனம் தளராமல் என் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாமல், உன் கடமைகளிலிருந்து தட்டி கழிக்காமல், உன் பொறுப்பிலிருந்து விட்டு விலகாமல் நீ புன்னகைத்து கொண்டே உனக்கான வெற்றிக்கான பாதையில் நீ முன்னேறி கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ கேட்கின்ற எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும் நேரத்தை குறித்து விட்டேன். நீ மனதில் நினைத்ததை பற்றி பேசுவதற்கு கூட இங்கு யாரும் இல்லை என்று நினைத்தாயோ? இதோ அவரே உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றி செய்தியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றார். நீ எந்த விஷயத்தில் இறுதி வெற்றி பெறும் தருவாயில் இருந்து கொண்டு இருக்கின்றாயோ அதை கைவிட முயற்சி செய்வதற்கு இங்கு பல சூழ்ச்சி வலைகளும் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் நானோ நீ ஒவ்வொரு முறை இதை செய்து தானாக வேண்டும் என்று உன்னருகில் நின்று கொண்டு உன்னை ஊக்கப்படுத்தி கொண்டேதான் இருக்கின்றேன். நீ பலமுறை உன்னருகில் இருப்பதை உணர்ந்திருப்பாய். நான் இந்த தாய் எப்பொழுதும் உனக்கு நல்லதை தான் செய்வேன் என்றும் நீ நினைத்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது இப்பொழுது என்ன நடக்குமோ நடக்காதோ என்ற பதற்றத்தை எல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டாம். எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் நீ மனதில் நினைத்து கொண்டு இருக்கும் ஆசை நிச்சயமாக வெற்றி பெறத்தான் போகிறாய். அதற்கான இறுதி கட்டத்தையும் இப்பொழுது எட்டி விட்டாய். நூலளவு தொலைவில் தான் உன் வெற்றி இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ எத்தனை தடவை முயற்சி செய்திருக்கின்றாய். அந்த முயற்சி ஒரு பொழுதும் வீண் போகாது என் கண்ணின் மணியே. அப்படியென்றால் இப்பொழுது எனக்கான வெற்றி எப்படி சாத்தியமாகும் என்று தானே கேட்கிறாய். என் கண்ணின் மணியே, என்னை முழுமையாக நம்பத் தொடங்குகின்றாய். அப்படி இருக்கும்போது உன் பயணத்தை நான் வெற்றியாக்க மாட்டேனா என எதை என்னிடம் கேட்டு வந்தாயோ அதை தருவதற்கான நேரத்தை நான் குறித்து விட்டேன். நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருக்கும்போது நீ தொட்டதெல்லாம் துலங்கப் போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்ட பிறகு நீ கேட்ட மாற்றத்தை நான் தராமல் இருப்பேனாம்? உனக்கான வரத்தை தருவதற்குத்தான் உன் தாய் வராகி வந்து இருக்கின்றேன். உனக்கு சந்தோஷம் நிம்மதியை தேடித்தானே என்னிடம் வந்து இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது அந்த இரண்டையும் தவிர வேறு எல்லாமும் என்னிடம் வந்து சேருகிறதே என்று எண்ணிக்கொள்ளாதே.
நான் ஒவ்வொன்றாக உன் வேண்டுதலை நிறைவேற்றி வந்து கொண்டு இருக்கும்போது சரியான தருணத்தில் உன் விஷயம் அங்கு நடக்கத்தான் போகிறது. உன்னோடு உனக்கான வெற்றியை தருவதை தவிர எனக்கு இங்கு என்ன வேலை இருக்கப் போகிறது? உன் ஆசை என்னவோ அதை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் அதை நிறைவேற்றுவதற்கும் தான் இவரை நீ சந்திக்கப் போகிறாய். இன்றை உனக்கான நல்ல நேரத்தை நான் இங்கு தொடங்கி வைத்து விட்டேன். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதில் முழு மனதோடு உனக்கான விஷயம் நடக்க வேண்டும் என்று நீ வேண்டிக்கொள். என் கண்ணின் மணியே, உன் மிகப்பெரிய கோரிக்கையும் நிறைவேறத்தான் போகிறது. சில பேரோ உன் விருப்பத்திற்கு எதிராக நீ இங்கு நடந்து கொண்டு உன்னை வெறுப்பேற்ற முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னை சுற்றி நடக்கும் நல்லதை கூட தட்டி கழித்து விட்டு உனக்கு இதுவெல்லாம் நடக்காது, நீ அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய், இது பேராசையாக இருந்து கொண்டு இருக்கின்றது என்று என் பிள்ளைகளை தட்டி கழித்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அத்துணை விஷயத்தையும் தாண்டி நான் உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என் கண்ணின் மணியே, உன் வாழ்க்கை என்னும் பயணத்தில் யார் உனக்கு தடையாக இருந்தாலும் சரி, அவர்கள் உன்னருகில் இருப்பதற்கான தகுதியற்றவர்கள் என்பதை நான் புரிந்துவிட்டேன். இப்பொழுது அவர்களை உன்னிடத்தில் இருந்து நகர்த்திவிட்டு உனக்கான பாதையை தெளிவாக்க இந்த வாராகி வந்து இருக்கும்போது நீ எதற்குமே மனம் வருந்தாதே. அதையும் தாண்டி உனக்கான பயணத்தில் உன் அன்பை புரிந்து கொண்டு உன் கோபத்தை புரிந்து கொண்டும் உன்னருகில் இருப்பதற்கு யார் தகுதியுடையவர்களோ அவர்களை சந்திப்பதற்கான நேரத்தையும் நான் குறித்து விட்டேன். இன்னும் சில மணித்துளிகள் நேரம்தான். உன் வெற்றிக்கான பாதையை நீ நெருங்கிவிட்டாய். உனக்கான கவலைகள் எல்லாம் பறந்தோடும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். ஒரு கணம் என்னை நினைத்துவிட்டு உன் வேலைகளை செய்து பார். நிச்சயம் வெற்றி மேல் வெற்றி பெறும் தருணத்தை தான் நீ அடைவாய். கவலைப்பட்ட விஷயத்திற்கும் கண் கலங்கிய விஷயத்திற்கும் உனக்கு நல்லதொரு தீர்வை தந்து உன் வெற்றிக்கான நேரத்தை நான் குறித்திருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? அவசரம் அவசரமாக ஏதோ ஒரு முடிவை செய்தே ஆக வேண்டும் என்பதற்காக நீ எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று உன் விஷயத்தை செய்து கொண்டு இருக்காதே. என் கண்ணின் மணியே, அந்த விஷயத்தில் எல்லாம் தெளிவு பெற வைப்பதற்குத்தான் நான் உனக்கான ஒருவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன். அவரை சந்தித்தாவது உனக்கான தெளிவுரையை பெற்றுக்கொள். எந்த ஒன்றை உனக்கானதாக மாற்ற வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதற்கான நல்ல நேரம் நெருங்கிவிட்டது. நடப்பது யாவும் என் அருளால் தான் இப்பொழுது உனக்கு பயணம் ஆரம்பித்து இருக்கின்றது. எந்த ஒன்றை பெற வேண்டும் பெற வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நல்ல நேரத்தை நெருங்கிவிட்ட பிறகும் ஏன் வீணாக கண்கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? உன் பயணமானது வெற்றிக்கான பயணம். அதில் பல தடைகள் வருகிறதோ என்று நீ எண்ணாதே. வெற்றி பெறும் தருவாயில் இருக்கும்போது கூட நமக்கு வெற்றி கிடைக்காமல் போய்விடுமோ என்று நினைக்கின்ற அளவுக்கு பிரச்சனை தலைக்கு மேல் சென்று கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணி விடாதே. என் பிள்ளையே, அந்த நேரத்தில் உனக்கான அவரை நான் அனுப்பி வைத்தேன். இந்த விஷயத்தை இப்படி செய் என்று உன்னை வழிநடத்த ஒருவர் அனுப்பி வைக்கத்தான் போகிறேன். யாருமே இல்லை என்று கவலைப்பட்டதற்கெல்லாம் நல்லதொரு தீர்வாக அவர் உன்னை வந்து சேரப்போகிறார். நீ நம்பிக்கையோடு அவர் துணையோடு உன் பயணத்தை நீ ஆரம்பித்து உன் வாழ்க்கைக்கான தேடலில் நீ அடுத்தது என்ன செய்ய வேண்டுமோ அதை இறுதி முடிவாக தரத்தான் போகிறேன். நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றியைத்தான் பெறப்போகிறாய். ஓம் வராகி தாயே போற்றி.